அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to our channel. அடிக்கிற வெயிலுக்குமே சரி, ஈவினிங் இஃப்தாருக்குமே சரி, ஒரு சூப்பரான ஒரு ஹெல்த் ட்ரிங்க் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். டிலே பண்ண வேண்டாம், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு பவுலில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வெண்ணிலா கஸ்டர்ட் பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். அதே போல் 1/4 கப் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கோங்க. பால் பவுடர் சேர்க்கறதுனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஷர்பத் நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இதுக்கு தேவையான அளவு பால், ஏற்கனவே காய்ச்சி ஆறுன வச்ச பால் தான் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு லம்ப்ஸ் எதுவுமே ஃபார்ம் ஆகாத அளவுக்கு நல்லா தண்ணியாக வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ ஒரு பேனில் வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருக்கணுங்க. தண்ணி நல்லா கொதிக்கும்போது அரை கப் அளவுக்கு நம்ம வந்து ஜவ்வரிசி சேர்த்துக்க போகிறோம். ஸ்டவ்வை வந்து இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த ஜவ்வரிசி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கண்ணாடி பதத்தில் மாறணும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம குக் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக ஆகிடுச்சு பாருங்கள். இது போல் கண்ணாடி பதம் வந்ததுமே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஃபில்டர் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது வேறு ஒரு பாத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து 1/2 லிட்டர் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். பால் வந்து நமக்கு நல்லா கொதித்து வரணும். கொதித்து வரும்போது அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. 1/2 லிட்டர் பாலுக்கு அரை கப் அளவுக்கு சர்க்கரை கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு இந்த சர்க்கரை வந்து நமக்கு கரையணும் இல்லையா, அதனால் 2 நிமிஷம் அளவுக்கு நம்ம இதை கலந்து விட்டால் போதும். ஸோ நல்லா கலந்து விட்டுட்டு இதை அகைன் வந்து லைட்டாக வந்து கொதி வரணும். கொதி வரும்போது நம்ம கரைச்சி வச்சுருக்கிற கஸ்டர்ட் அண்ட் மில்க் பவுடர் இருக்கு இல்லையா, அதையுமே நம்ம சேர்த்துடலாம். ஸ்டவ்வை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. அவ்வளோதான். சேர்த்துட்டு இதையும் நம்ம வந்து அகைன் ஒரு 2 to 3 minutes அளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் கொடுத்து எடுத்துக்க போகிறோம். இதுவுமே வந்து அகைன் லைட்டாக கொதிச்சு வரும். ஸோ கொதிச்சு வரும்போது பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஜவ்வரிசி அதை நம்ம சேர்த்துடலாம். ஜவ்வரிசியை சேர்த்துட்டு நம்ம ரொம்ப நேரம் வந்து இதை வந்து பாயில் பண்ணணும்ன்ற அவசியம் கிடையாது. ஏற்கனவே நம்ம ஜவ்வரிசியை வந்து வேக வச்சு தான் நம்ம எடுத்திருக்கோம். அதனால் ஜவ்வரிசியை சேர்த்துட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் அளவுக்கு இது மீடியம் ஃப்ளேமில் இருந்தால் போதும். ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். அட் ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நான் ஜஸ்ட்டு கொஞ்சம் கலருக்காக நான் வந்து சாஃப்ரான் ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து ஆப்ஷனல் தான். இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க குங்குமப்பூ. இல்லை அப்படின்னா நீங்கள் இதை தாராளமாக ஸ்கிப் பண்ணிடலாம். டோட்டலி ஆப்ஷனல். அவ்வளோதான். சேர்த்துட்டு அகெயின் ஒரு 1 to 2 minutes அளவுக்கு இதை நான் கொதிக்க விட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஃபேன் காற்றுல ஆற வச்சுட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து 1 to 2 hours வரைக்கும் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம சர்வ் பண்ணும்போது நல்லா சில்லுன்னு இருக்கும். ஸோ இது வந்து நம்ம ஒரு 2 ஹவர்ஸ் கிட்ட நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துடலாம். 2 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. நான் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துட்டேன். அந்த பாலோட கலர் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ப்ளஸ் அந்த பாலோட திக்னஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு க்ரீமியான ஒரு திக்னஸான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். Because நம்ம சேர்த்த அந்த மில்க் பவுடர்னால. இப்போ நமக்கு பிடித்தமான ஃப்ரூட்ஸ் எல்லாமே இதில் சேர்த்து நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஆப்பிள், அப்புறம் 2 கலரில் இருக்கிற கிரேப்ஸ் மட்டும்தான் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இதில் வந்து பொமோகிரானட், ஸ்ட்ராபெரி இந்த மாதிரி பழங்கள் நமக்கு பிடிச்சமான ஃப்ரூட்ஸ் எல்லாமே சேர்த்துட்டு பசங்களுக்கு கொடுக்கலாம். ஃப்ரூட்ஸ் சாப்பிடாத பசங்களுக்கு இது போல் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்கள்லேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். வெயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது போல் நம்ம தாராளமாக செஞ்சு குடிக்கலாங்க. மஸ்ட்டு ட்ரை ரெசிபின்னு தான் சொல்லுவேன் இஃப்தாருக்கு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னோடய ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை tata, bye and thanks for வாட்சிங்.